திராவிட மாடல் அரசு, குறிப்பாக திமுக, பல விஷயங்களை மடைமாற்றுவதற்கு எப்படி சோஷியல் மீடியாவை பயன்படுத்துது அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். shreetv நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எப்படி சோஷியல் மீடியாவை பயன்படுத்தி பல முக்கியமான விஷயங்களை மடைமாற்றுது திமுக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இந்த ஒரு வாரத்தில் நடந்த விஷயங்களாக இருக்கலாம், ஒரு மாதத்தில் நடந்ததாக இருக்கலாம், இல்லை ஒரு 6 மாதமாக இதெல்லாம் போயிட்டுருக்குதோ அதையெல்லாம் மடைமாற்றுறதுக்கு வேறு என்ன ட்ரெண்டிங் செய்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா விஜயுடைய கடைசி படம், ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்துட்டார், அதுதான் கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ கமலஹாசன் அப்படி தான் சொன்னார், பிறகு அவர் அரசியலுக்கு வந்தும் கூட சினிமாவில் நடித்தார், அதெல்லாம் ஒரு பக்கம். ஸோ ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படம், அதுவும் அவர் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லக்கூடியது அளவுக்கு தான் அந்த படமே இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க ஒரு பக்கம். ஸோ அதோடைய ப்ரமோ, ட்ரெய்லர் இதெல்லாம் வந்து வெளியீட்டு விழா நடந்தது. எங்கே நடந்தது? இங்கே வந்து திமுக அரசு பல இடங்களில் நெருக்குதல் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த லான்ச்சே வந்து மலேசியாவில் வச்சுருந்தாங்க. மிக பிரம்மாண்டமாக நடந்தது. இளைஞர்கள் பெரிய அளவில் கலந்துக்கிட்டாங்க. இன்னொன்று, தவெகவை ஸ்பான்சர் பண்ணுறதே வெளிநாடுகளிலிருந்து இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது வருங்காலங்களில் யார் யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுறாங்கங்கிறது போக போக தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அங்கே மிகப்பெரிய அளவிலே நடக்குது. அதை பற்றின ட்ரெண்டிங் வீடியோஸ் நிறையா அவங்க தவெக கட்சியினர் போடுறாங்க. அதற்கு எதிராக இது வந்து தெலுங்குல வெளியான பகவந்த் கேசரி அப்படிங்கிற பாலகிருஷ்ணா நடித்த படத்துடைய காப்பி தான், அதோடைய தழுவல் தான் அப்படிங்கிறது மாதிரி அந்த படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகளும் ட்ரெய்லரில் வந்த ஜனநாயகத்தையும் போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி அது ஒரு பக்கம் ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். சரி, விஜய்க்கு ஒரு எதிர்ப்பாக ஒரு ஆளை நிறுத்தணும், இப்போ அந்த இதில் யார் இருக்கா அப்படின்னு இவங்க தேடி படித்து இந்த குடும்பத்திற்கே மிகவும் வேண்டப்பட்ட ஒரு ஆளை நிறுத்தியிருக்காங்க. அவர் வந்து சிவகார்த்திகேயன்னு பேர். அவர் நடித்த படம், அதுவும் பராசக்தி அப்படின்னு அந்த படத்துக்கு வேறு டைட்டில். அந்த படத்தில் என்ன எடுக்கிறாங்கன்னா, அதாவது திமுக முன்னெடுத்த எப்படி அரசியலுக்கு உள்ளே வந்தாங்களோ பலரை காவு கொடுத்து விட்டு இந்தி எதிர்ப்புங்கிற போராட்டத்தில், அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது தான் பராசக்தி அப்படிங்கிற படம். அந்த படத்தை ஸ்பான்சர் பண்ணதே அந்த குடும்பத்திற்கு மிகவும் வேண்டப்பட்டவர் தான். அவர் மீது சமீபத்தில் இடி ரைடு நடந்தது. அந்த இடி ரைடுக்கு போதுமான இதை நீங்கள் ஆதாரத்தை தாக்கல் செய்யலைன்னு சொல்லி இடி மீதே கண்டனம்லாம் நீதிமன்றம் பதிவு செய்ததெல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த ஆகாஷ் பாஸ்கரன் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அந்த படத்துக்கு. இதை ரெண்டும் பொங்கல் ரிலீஸுக்கு வைத்து வியாபார ரீதியாக ஒரு போட்டி, அதன் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் ரீதியாகவும் இதை ஏதாவது செய்யலாம் அப்படின்னு இவங்க முயற்சி செய்யும் பொழுது அந்த ப்ரொமோலேயே, அதாவது பராசக்தி ப்ரொமோலேயே சிவகார்த்திகேயன் வந்து நான் வந்து இந்த உங்களுடைய சண்டைக்கு வரலப்பா, எனக்கு வந்து விஜயை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது மாதிரி அவர் பேசுனது. அது இப்போ ஃபுல்லாக சன் டிவி எடுத்திருக்காங்க. சன் டிவி அதை முழுசாக அந்த வீடியோலாம் போட போகிறாங்களா, அவர் அதில் என்னென்னலாம் பேசினாரோ சிவகார்த்திகேயன் அதெல்லாம் வரப்போகுதா அப்படின்னு கூட தாவேக்கானர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். ஸோ இதை என்னதான் ட்ரெண்ட் பண்ணாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய அளவு பிரச்சனையை ஏற்படுத்த முடியல அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ அடுத்தது இதே ட்ரெண்டிங்கில் என்ன போயிட்டுருக்குன்னா, சிறை அப்படிங்கிற ஒரு படம். இப்போ நடிகர் பிரபு அவருடைய மகன் நடித்த படம். அவர் நல்லா அதில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொன்னால் கூட அந்த படத்துடைய மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா, போலீஸ்காரர்கள் முஸ்லீம் கைதிகள் என்றால் எப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு அதை எடுத்திருக்காங்க. ஆனால் அதை வந்து பலரும் பாராட்டும் பொழுதே, அதுவும் யாரெல்லாம் பாராட்டுறாங்க அப்படிங்கிறத வச்சு இந்த படம் அந்த நேரேட்டிவ் எதை சொல்ல வருகிறது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிறையில் யார் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு, அதற்கு பிறகு இந்து இயக்கத்தை சார்ந்த தலைவர்களை கொன்றவங்கள்லாம் இருக்காங்க. இவங்க மற்ற கைதிகளோடு இந்த கைதிகளையும் பொதுமைப்படுத்தி இவங்களும் ஒரு அப்பாவி தான் அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ். ஏன்னா அவங்களை தான் முன்விடுதலை செய்ய வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத அமைப்புகள்லாம் இந்த அரசுக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க அழுத்தம் கொடுக்கறது சரிதான் அப்படிங்கிறத ஒரு நேரட்டிவ் செட் பண்ணும். அதற்கான ஒரு படமாக ஒரு களமாக இதை அமைத்து கொண்டு இருக்காங்க. அதை பற்றி ஃபுல்லாக ப்ரொமோ பேசுறது, அது சம்பந்தமாக பாராட்டி எல்லாரும் பேசுறது, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் சல்லியர்கள்னு ஒரு படம், அந்த படத்துக்கு ஸ்க்ரீனே கிடைக்கல அப்படின்னு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி கடந்து அழுகுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஈழப்போரை மையமாக வைத்து கிட்டு என்பவர் ஒருத்தர் படம் எடுத்திருக்காரு, இவர் ஏற்கனவே 2-3 படம் எடுத்தார், இந்த படம் வந்து தமிழர்களுடைய அந்த போராட்ட வரலாற்றை சொல்கிறது, அந்த படத்துக்கு ஒரு ஸ்க்ரீன் கூட கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் அவங்க குறிப்பிட்டு ஒரு நிறுவனத்தை சொல்கிறாங்க, PVR வந்து ஒரு ஸ்க்ரீனை கூட கொடுக்கல அப்படின்னு. நமக்கு மிகவும் எளிதாக தெரியும், தமிழகத்தில் ஒரு படம் எல்லா ஸ்க்ரீன்லையும் வரணும்னா யாரை நம்பி இருக்கிறது தமிழ் திரையுலகம் அப்படிங்கிறது தெரியும். ப்ரொடக்ஷன் யார் வேணாலும் இருக்கலாம், அதை டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து எல்லா ஸ்க்ரீன்லையும் வர வைக்கிறதால யாரால முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர்களை நோக்கி சொல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அவங்க பாருங்க ஒரு ஸ்க்ரீன் கூட கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க.
சென்சார் வந்துருச்சுங்க, சென்சார் ஓகே சொல்லிடுச்சு, ஆனால் இவங்க ஏன் ஸ்கிரீன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அவர்களிடம் நாம் கேட்க வேண்டியது, தி காஷ்மீர் ஃபைல்ஸ் அதுக்கு ஸ்க்ரீனே கொடுக்கல. அந்த ஸ்க்ரீன் கொடுத்துருந்தாலும் அதுக்கு எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன். அங்கே போலீஸ் உட்காந்துக்கிட்டு யாராவது பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்கிறானா, வந்தே மாதரம் என்று சொல்கிறானான்னு குறிப்பெடுப்பதற்கு போலீஸ் எல்லாம் இதே அரசு அங்கங்கே ஒரு தியேட்டரில் உட்கார வச்சிருந்ததே. பெங்கால் ஃபைல்ஸ் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடிஞ்சதா? இது போல் பல படங்களுக்கு, ஏன் திரௌபதி படம் அதற்கு எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாங்க, பல ஸ்க்ரீன்ஸ் கிடைக்காம பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதே இன்று குரல் கொடுக்கக்கூடியவர்கள் ஃபேமிலி மேன்கிற வெப் சீரிஸு, அதில் பார்ட் சீசன் 2 அது வரும்பொழுது அது ஈழத்தமிழர்களை தவறாக, குறிப்பாக எல்டிடியை தப்பாக காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓடிடி தளத்திலிருந்தே எடுக்கணும். அது சென்சார் பண்ணிடுச்சுல்ல, அது ஓடிடி தளத்திலிருந்தே எடுக்கணும்னு இப்போ குரல் கொடுத்து, அப்போ குரல் கொடுத்தீங்களே, இப்போ என்னாச்சு? அதே போல் மெட்ராஸ் கேஃப், ஜான் அப்ரஹாம் நடித்த படம், அதுவும் இலங்கை இந்த எல்டிடி விஷயத்தை ஈழப்போர் சம்பந்தமாக எடுக்கப்பட்ட படம், அதற்கு இங்கே ஸ்க்ரீனே கொடுக்கக்கூடாது, நீங்கள் தானே போராடினீங்க. அப்பொழுது ஒரு நியாயம், இப்பொழுது ஒரு நியாயமா என்று அவங்களை நம்ம ஒரு பக்கம் கேட்டாலும், இப்போ இதை ரொம்ப நேக்கா இவங்க ஹேண்டில் பண்றாங்க. யாரு? திமுக. என்னன்னா, இந்த சல்லியர்கள் படம் எல்லா தியேட்டருக்கும் வருது பார்க்குறாங்கன்னு வச்சுங்க, இதற்கு அட்வான்டேஜ் வந்து ரைப் பண்ண போறது யாருன்னா சீமான். ஏன்னா அவர் தமிழ் தேசியம் பேசுறார் ஒன்று. இது யாருக்கு வந்து பேக் ஃபயர் ஆகும்? ஈவன் பழைய துரோகங்களை பற்றியெல்லாம் அந்த ஒருவேளை அந்த படத்தில் சொல்லியிருந்தால் அது யாருக்கு பிரச்சனை ஆகும்னா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும். அதனால அந்த படம் வராமல் இருப்பதே, பல ஸ்கிரீனுக்கு வராமல் இருப்பதே நல்லது அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருந்திருக்கும்? ஆளும் தரப்புக்கு தானே இருக்கும். அவங்களே குறை சொல்லாமல் நீங்கள் ஒரு பிவிஆருங்கிற ஒரு சினிமா நிறுவனத்தை, தியேட்டர் நிறுவனத்தை மட்டும் குறை சொல்வது என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க, மடை மாற்றுறாங்கன்னு பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத தமிழகமாக இருக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியாக பல பிரச்சாரம் வரும் பொழுது உடனே அதை கவுண்டர் பண்ணுறது மாதிரி இவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி அந்த டைட்டிலில் பல நிகழ்ச்சிகளை நடத்துனாங்கன்னு பார்க்குறோம். அப்புறம் காலை சிற்றுண்டி உணவு கொடுக்குறாங்க, அந்த ட்ராமாலாம் நடந்தது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பக்கம். ஸோ இப்பொழுது அடுத்தது என்னென்னா, இந்த போதை கலாச்சாரம் பெரிய அளவில் பெருகியிருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த திருத்தணியில் ஒரு வட மாநிலத்தை சார்ந்தவர் இந்த சூரஜுங்கிறவர் மீது போதை சிறுவர்கள், போதை இளைஞர்கள் கூட சொல்ல முடியாது, போதை சிறுவர்கள் அரிவாளால் வெட்டி அதை ரீல்ஸில் போட்டாங்க. இது குறித்து பெரிய அளவில் வைரலானது, பம்பாடானது, பலரும் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் மேலே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தமிழ்நாடு வந்தவர்களெல்லாம் வாழ வைத்த பூமி, ஒன்றை இப்படி எங்கள் சிறுவர்கள் வெட்டுறாங்களே, போதைக்கு அடிமையாக இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு பல விஷயங்களை சோசியல் மீடியாவில், குறிப்பாக ரீல்ஸில், இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் ட்ரெண்டு பண்ணுறாங்க. இன்னும் இப்பொழுது லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்கன்னா வேர் is Suraj, அவர் மிகவும் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. உடனே உடனே அவரை பேக் பண்ணி சொந்த ஊருக்கே நாங்கள் அனுப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறப்ப அவர் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வியை ட்ரெண்டிங்காக வைக்கிறாங்க இளைஞர்கள். அது தொடர்ச்சியாக அதே போல் வட மாநிலத்தில் வந்து அங்கங்கே தாக்குதல் நடக்கிறது. இது எதனால் இந்த தாக்குதல் நடக்கிறதுங்கிறது நம்ம ஸ்ரீ டிவிலே பாலகமுதவன் அவர்கள் பேசிய வீடியோ கூட இருக்குது. அவர் குரோனாலஜிக்கலி எப்படி இதை வந்து அஜெண்டாவை செட் பண்ணி அந்த வெறுப்பை உமிழ்ந்ததுனால் அந்த வெறுப்பு அதன் விளைவாக எப்படிப்பட்ட தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறத அவர் காரணம் காரணம் சொல்லியிருக்கார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இதை எப்படி மாற்றுறது? இப்போ இவங்க மீது போதை கலாச்சாரம் எங்கே பார்த்தாலும் இருக்குது, வட மாநிலத்திற்கு வந்து தாக்குதல் இருக்குது அப்படிங்கிறத இதை அதிகமாக இதை பற்றி பேசுகிற, அதாவது மீடியாவில் இவங்களால் வாயை அடைக்க முடியும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் இவங்க தூக்கி வீசுகிறத கவ்விக்கிட்டு அடக்கி வாசிப்பாங்க. சோ கால்டு நடுநிலைங்கிறவங்களும் அப்படியே அமைக்கி வாசிப்பாங்க. ஆனால் சோசியல் மீடியாவில் குறிப்பாக இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பேசுகிறவங்க அதை வந்து வேரிஸ் சூரஜ்னு கேட்குறாங்க, யார் அந்த சார்னு அப்போ கேட்டது மாதிரி இப்போ இதையும் கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கும் பொழுது இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்களுக்கு, ரீல்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் நம்ம கொடுக்கணுமே, அந்த ஒரு கண்டென்ட்டை கொடுத்துட்டா அதை மட்டுமே இவன் பேசிகிட்டு இருப்பான். வேற முக்கியமான விஷயங்கள் பற்றி இவன் டிஸ்கஷனுக்கே வரமாட்டான், அரசியல் சம்பந்தமாக இந்த பக்கம் வரமாட்டான். அப்படிங்கிறதுக்காக லேட்டஸ்ட்டாக அவங்க தூக்கி போட்டது தான் இந்த பிக் பாஸில் இந்த சாண்ட்ரா அப்படிங்கிற ஒரு சீரியலில் இதெல்லாம் நடிக்கக்கூடிய அவங்களுக்கும் விஜே பாரு கம்ருதீன் அப்படிங்கிறவங்களுக்கும் நடந்தக்கூடிய பிரச்சனை. அந்த பிக் பாஸ் என்பதே கேவலமான கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியே நடத்தக்கூடாது அப்படிங்கிறது தான். ஈவன் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் இது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு போராட்டத்தை எல்லாம் எடுத்துறாரு அப்படிங்கிறது தான். அதுக்கு பிறகு அவர் அடங்கிட்டார், அவருக்கு ஏதாவது கொடுத்து சரி பண்ணிட்டாங்களான்னு தெரியல, அது அடுத்தது. ஏன்னா அவர்களெல்லாம் காசுக்காக கூவார்கள்னு வைங்க. ஒரு காரில் ஒரு 15 பேர் ஏற்றி வச்சு இதில் என்ன சமாளிக்கிறது என்னன்னு தெரியல. அதுவும் ஒரு சின்ன ஒரு ஆல்டோ கார் மாதிரி அதில் உட்கார வச்சு அமுக்கி நசுக்கி பிதுக்கி, அது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இருக்கிறது. அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ளார ஒரு கோஆர்டினேஷன் வருது, இதெல்லாம் ஒரு போட்டியான். சார் இதில் நடக்கும் பொழுது இந்த விஜய் பாரு கம்ருதீன் அவங்களுக்குள்ளார ஒரு இன்டிமசி இருக்குதான், அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்காங்களாம். அவங்களுக்கு இந்த சாண்ட்ராங்கிறவங்க மேலே ஒரு கோவம் வருதான், அவங்கள அந்த கார்லேருந்து தூக்கி போடுறாங்க. அதனால் அவங்களுக்கு அடிபட்டு அவங்க மயக்க நிலையில் வந்து அவங்க எமர்ஜென்சி, அதாவது டாக்டர் அட்டன் பண்ணக்கூடிய அளவுக்கு மெடிக்கல் அட்டென்ஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கான இஷ்யூ போகுது. இதை பார்த்துட்டு இந்த ப்ரோக்ராமுக்கு அவங்க வீக்கெண்டில் தான் வருவார். அந்த ப்ரோக்ராமுடைய ஹெட்டு யார் அவர்னா விஜய் சேதுபதி. அப்பொழுது வந்து கமலஹாசன் இருந்தார், இப்போ விஜய் சேதுபதி. அவர் வந்து இந்த கம்ருதீன் இந்த விஜய் பாருவுக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டார். இவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு ஆதரவாக ஒரு கூட்டமும், அவங்கெல்லாம் சாண்ட்ரா ஆர்மி ஐயோ ஐயோ. அதுக்கப்புறம் இதுக்கு அவங்க திருந்திருவாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவங்க இப்படி பண்ணுற, அவங்கள பற்றி நீங்கள் தப்பாக சோசியல் மீடியாவில் எழுதுறீங்க, அவங்க பண்ணுறது தப்புன்னா நீங்கள் அவங்கள பற்றி அசிங்க அசிங்கமாக எழுதுறது அதை விட தப்பு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு டிஸ்கஷன் இது ரொம்ப நாட்டுக்கு ரொம்ப அவசியமானது. இப்போ இந்த வீடியோவை ஏன் பெரிய அளவு ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னா, தமிழக அரசுடைய பொருளாதார புலி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் கொட்டை எடுத்ததை எடுக்காத புலியான்னு தெரியல. அவர் வந்து என்ன சொன்னார், ஆமாம் கவர்மெண்ட்டு நிறையா லட்சக்கணக்கில் தான் கடன் வாங்குவோம், 10 லட்ச ரூபா இப்போ கடன் இருக்குது, உனக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம், நீ அதை கட்ட போறியா? உங்கள் ஆத்தா அம்மா கடன் வாங்கினாலே உனக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை, உனக்கும் அரசுக்கு என்ன பிரச்சனை, உனக்கும் அரசுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேள்வி கேட்டார். இப்போ அவரை சோசியல் மீடியாவில் மற்ற மற்ற தளத்தில் சும்மா உரிச்சு எடுக்கிறாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது இந்த அரசுக்கு தெரியல. இந்த மீடியாவில், குறிப்பாக சோசியல் மீடியாவில், இன்ஸ்டா ரீல்ஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிக் பாஸ் மாதிரி ஒரு கிளுகிளுப்பான கண்டென்ட்டை கொடுத்தா, சென்சிட்டிவான ஒரு உணர்ச்சியை தூண்டக்கூடிய கண்டென்ட்டை கொடுத்தா இதை வச்சு அவன் கத்திக்கிட்டு இருப்பான், நம்ம அதுக்குள்ளார அடுத்த விஷயத்துக்கு நம்ம மாறிடலாம் அப்படின்னு. இப்போ அநேகமாக இது போன ஒரு வாரத்துக்கு நடந்ததா, இப்போ இந்த வார கண்டென்ட் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரேஷன் கார்டுக்கு 3000 ரூபா அறிவிச்சிருக்காங்க பொங்கலுக்கு. இதுக்கு முன்னால் இவங்க என்ன சொன்னாங்க, 5000லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ 3000 தான் கொடுக்குறாங்க. போன வருஷம்லாம் பைசாவே கொடுக்கலங்கிறது ஒரு பக்கம். அடுத்தது என்னென்னா லேப்டாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஓய்வூதியம் புதிய பென்ஷனை அறிவிச்சிருக்காங்க. இப்போ புதிய பென்ஷனை அறிவித்ததுக்காக பாராட்டு விழா நடக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த லேப்டாப்பு, இந்த மாணவர்கள் நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கேன், நான் வந்து இப்போ ஏஐலாம் வந்துருச்சு, நான் எப்படி படிக்க போகிறேன்னே தெரியாமல் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ இந்த இவங்க மட்டும் இந்த லேப்டாப் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, இதுவே அஸ்தமிச்சிருக்கும், என்னுடைய கல்வி வாழ்வே அப்படியே கேள்விக்குறியாக இருக்கும். இந்த லேப்டாப்பால் தான் நான் நாளைக்கு ஐஐடியே சேர போகிறேன்னு அவன் ஒரு உருட்டுறது மாதிரி பல வீடியோக்களை எடுத்து போடுவாங்க. அடுத்தது இப்போ 3000 ரூபா கொடுக்குறாங்களா, அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டு பாட்டி ஒரு ரேஷன் கார்டை இந்த பக்கம் இந்த பக்கம் 3000 ரூபா பைசாவையும் வச்சுக்கிட்டு, இந்த 3000 ரூபால தான் எங்கள் குடும்பமே நெட்டு குத்தாக நிற்க போகுது அப்படின்னு அவங்க வந்து ஒரு வீடியோ ஃபோட்டோ அதெல்லாம் போடுவாங்க. அது பொங்கல் வரைக்கும் அந்த ட்ரெண்டிங் தாங்கும். ஸோ ஃபோட்டோ ஷூட்டு இது போல் சோஷியல் மீடியாவில் மடை மாற்றுவதற்காக ட்ரெண்டிங் கண்டென்ட்டை எடுத்து கொடுக்கறது, இதிலேயே இவருடைய ஆட்சி, இவருடைய கையாளாகாத தன்மை, ஆட்சி நிர்வாகம் செய்யாத திறமையின்மை, இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக பல கண்டென்ட்டுங்களை செட்டப்பாக வைத்து கொண்டு இவங்களை யாரெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஜே பாருங்கிறவங்க பெரியாரின் பிஞ்சு தான் போல இருக்குது. அவங்களுடைய பழைய வீடியோக்கள் இப்பொழுது வருது.
ஆகவே ஒரு பெண்ணின் மீது எவ்வளோ மோசமாக இவங்க நடந்துக்கிறாங்கிறதே இவன் என்ன பெரியாரி அவங்க பேசுகிறாங்க. அந்த பொங்கலுக்கே நாங்கள் கருப்பு சாரி எடுத்திருக்கேன் அப்படின்லாம் அந்த அம்மா பேசுகிற வீடியோக்கெல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ இந்த திடல் தற்குறியாக இருக்கிறவங்க பொதுத்தளத்தில் பொது விஷயத்தில் பெண்களுக்கு எதிராகவே எப்படி செயல்படுறாங்கங்கிறதும் இதன் மூலமாக வெளிச்சத்து வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழை வைத்து உணர்ச்சியில ஏற்படுத்தக்கூடிய இந்த பராசக்தி இது மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க செய்ய போகிறாங்க. நாம் இதிலெல்லாம் மயங்கி விடாமல் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். எதில் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத நேற்று புதுக்கோட்டையில் அமித்ஷா அழகாக சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு? திமுக இந்த திராவிட மாடல் தமிழை அருங்காட்சியகத்தில் மியூசியத்தில் கொண்டு போய் வச்சது. ஆனால் தமிழை, தமிழ் கலாச்சாரத்தை செங்கோலின் உருவமாக பாராளுமன்றத்திலே கொண்டு வைத்தவர் மோடி. தமிழர்களின் தமிழின் உண்மையான நண்பன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இதை மனசில் நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா 2026 தேர்தலில் நம்ம எப்படி விழிப்போடு செயல்படணும், விழிப்போடு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.